ஆ ஆ எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
<laughs>
ஆ, காலையில் ஆரம்பிச்சிட்டீங்களா? வேற ம- மழை கிழ பெஞ்சிட்டு இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல, இன்னைக்கு மூடிட்டே இருக்குதுங்க, அவ்வளவுதான்.
மேகமூட்டமா இருக்கு இல்லையா?
ஆமாங்க. மேகமூட்டமா இருக்கு இப்போ.
ம். காலையில் என்ன காலையில் இன்னைக்கு காலையில் என்ன எப்படி ஆரம்பிச்சீங்க? வழக்கம் நீரில் ஆரம்பிச்சிட்டீங்களா?
அ இன்னைக்கு இன்னைக்கு எட்டே முக்காலுக்கு தான் எழந்தேன் குருவே நான்.
ம் ம். பரவாயில்ல பரவாயில்ல. தூங்குற வரைக்கும் நல்லது தான்.
எழவே முடியல. எழுந்த உடனே உடம்பெல்லாம் அப்படியே த ஜுரம் வந்தா எப்படி எல்லாம் தடுமாறி தடுமாறி நடக்கிறாங்களோ அது மாதிரி நடக்க ஆரம்பிச்சிடுச்சு இன்ன- இன்னைக்கு.
சரி சரி. ம்
உடம்பு அப்படியே நடக்கிறதுக்கே முடியல, பேலன்ஸ் கிடைக்கல.
ம் ம்
ரொம்ப டயர்டா ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு பத்து முருங்கக்காய் எடுத்து சாப்பிட்டு தான் வந்தேன் இப்ப நான்.
ம். சரி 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 சரி.
ம்.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ, அந்த அந்த பத்து ப கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் ஒரு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இரவு எத்தனை மணிக்கு படுத்தீங்க?
ம். நைட்டு ஒன்பது மணிக்கு படுத்துருவேன் சாமி.
நேற்று ஒன்பது மணிக்கு படுத்துட்டீங்க. காலையில் ஒன்பது மணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒ- பத்து பதினோரு மணி நேரம் ஓய்வு எடுத்திருக்கீங்க.
ம்.
பதினோரு மணி நேரம்.
ஆமாங்க. ஆமாங்க குருவே.
அப்போ அந்த தூங்கும் பொழுது அந்த பதினோரு மணி நேரம் ஓய்வுல இருந்திருக்கு. அப்போ முருங்கைக்காய் சாப்பிட்டு வந்திருக்கீங்க.
ம்.
நாலஞ்சு முருங்கைக்காய் சாப்பிட்டு வந்திருக்கிறீங்க.
ஆ.
போதும்.
ஆ.
ஆ, அவ்வளவுதான். அந்த விஷம் பூரா கீழே இறக்கி விட்டீங்க. விஷத்தை பூரா
ஆ. ஆ.
அந்த விஷத்தை கீழே இறக்கி விட்டு வந்துட்டீங்க. காலையில எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு அந்த முருங்கைக்காய் சாப்பிட்டு வந்திருக்கீங்க. சரியா?
ஆ. ஆ.
முருங்கைக்காய் சாப்பிட்டு கொஞ்சம் இறங்குன மாதிரி இருந்துச்சா விஷம்? ம்.
அதெல்லாம் என்னன்னு தெரியல. அந்த டயர்ட்னஸ் மட்டும் கொஞ்சம் சால் ஆச்சு. சரின்ட்டு நான் பிக்கப் ஆச்சுன்ட்டு அப்படியே வண்டி எடுத்துன்னு கிளம்பி வந்துட்டேன். பைக் எடுத்து.
அவ்வளவுதான். அந்த ஆ, அந்த பல்லு விளக்குன மாதிரி குடலை விளக்கி விட்டாச்சு. பல்லு விளக்குன மாதிரி.
ம். ரோடெல்லாம் விளக்கியாச்சு.
ம், இனி அப்படியே இந்த நீர் பயிற்சி செஞ்சுட்டே வாங்க. நீர் பயிற்சி சாயங்காலம் வரைக்கும் செஞ்சுட்டு வாங்க.
ம்.
சாயங்காலம் இதே மாதிரி போய் இந்த வேங்காய் இதே மாதிரி இருந்ததுன்னா முருங்கைக்காய் மட்டும் பொரியல் பண்ணி சாப்பிட சொல்.
ம்.
இப்ப இருந்துச்சுன்னா இப்போ இந்த இப்ப மறுபடியும் ஒரு சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் செய்யுங்க.
சரி. ஆ.
புரியுதா? நீர் பயிற்சி பண்ணிட்டே வாங்க.
ஆ.
ம்.
ம். சரி. ஆ.
ஒன்றும் பண்ணாது. ஒன்றும் பசி வந்தாலும் தள்ளி போடுங்க. பசி வந்தாலும் பசி என்கிறது அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ, தள்ளி போடு. ம்.
பசிங்கிறது அது புற்றுநோய் கிடையாது. பசிங்கிறது புற்றுநோய் கிடையாது, எந்த நோயும் கிடையாது.
நான் அத அ
அதெல்லாம் ஒரு கவலை கவலைப்பட தேவையில்லை. பசிங்கிறது பல கோடியான இருக்கிற பிரச்சனை. அதுக்கே ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. அந்த பசியை கடந்து போனா தான் அந்த நோய் நல்லாகும்.
ம்.
பசி கடந்து போனா தான்
இந்த நோய் நல்லாகும்.
அது எதுவுமே கேட்காது. பசி வந்து நாம தான் நினைக்க.
நான் பசி பசி வந்துச்சுன்னு கேட்கல. இந்த தடமாட்டம் பாடி நடக்க முடியாத வைப்ரேஷன் ஆகி தள்ளி தள்ளி விடுது காத்துக்கு நம்மள.
அததான் அந்த உள்ள விஷம் இறங்கி இருக்கு. நிறைய பழைய விஷம் இருக்கு இல்லையா?
ம்.
அந்த விஷம் வந்து நிரம்பி இருக்கு.
ஆ.
இந்த விஷம் வந்து நிரம்புச்சுன்னா அந்த மாதிரி பண்ணும்.
ம்.
விஷம் நிரம்புச்சுன்னா
ஆஹ நடக்க முடியாது. பேலன்ஸ் அப்படி இப்படி தள்ள விடுது என்ன.
ஆ அப்ப அந்த விஷம் மேலே ஏறுனால பண்ணி இப்ப நம்ம என்ன இருக்கு, அந்த விஷத்தை இறக்கி விட்டுருக்கோம். விஷத்தை இறக்கி விட்டுருக்குறோம்.
ம். ம்.
இறக்கணும்னு எங்க போச்சு? அந்த தொண்டையில இருந்த மயக்கம் அதுல இருக்கிறது பூரா இறங்கி அது அது எங்க போயிடுச்சு?
ம். ம். ம்.
பெருங்குடலுக்கு போயிடுச்சு. பெருங்குடல் போனங்காட்டி அந்த விஷம் குறைஞ்சிருக்கு. தற்காலிகமா விஷம் குறைஞ்சிருச்சு.
ம்.
அது என்ன ஆகுதுன்னா இழுத்துட்டு வெளியே போயிடும்.
ம்ஹ்ம்.
இழுத்துட்டு
வெளிய போயிடும்.
இவ்வளவுதான். மறுபடியும் நம்ம பேசுவோம். சரியா? நன்றி.
ம்.